100 நாள் வேலை திட்டம், இதனால விவசாயத்துக்கு ஆள் கிடைக்காத பெரிய கொடுமையை நம்ம பாக்குறோம். இதை நீங்க எப்படிங்க பாக்குறீங்க?
தண்ணியில ஐஸ் கட்டிய போட்டீங்கன்னா மேல துள்ளி ஒண்ணு தான் தெரியும். இந்த 100 நாள் வேலை திட்டத்துடைய தீங்கு இப்படிதான் பரவலா பேசப்படுகிறது. அதாவது விவசாயம் செய்யறவங்களுக்கு ஆள் கிடைக்கலங்கிற மாதிரி பார்க்கப்படுகிறது. உண்மையில என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் அவர்களுக்கு 100 நாளைக்கு இவங்க பணம் கொடுக்கறதுக்காக நான் வருத்தப்படல. 1917 ரஷ்யாவுல புரட்சி வந்த போது அந்த புரட்சியை ஆதரிச்சு பாடிய பாரதி பேசினா, உழுது விதைத்து அறுப்பார்க்கு உணவு இல்லை, பொய்யை தொழுது அடிமை செய்வார்க்கே செல்வமெல்லாம் உண்டு. அப்ப காலங்காலத்துக்கும் நிலத்துல பாடுபட்ட மக்கள் இருக்காங்களே, இந்த விவசாய தொழிலாளர்கள், அவர்கள் இன்னைக்கு வேலை செய்யாம 100 நாளைக்கு சம்பளம் வாங்குறாங்கன்னா நான் மகிழ்ச்சி அடையவே செய்யறேன். ஆனா மிச்சக்கரை 265 நாள் எதை வச்சுட்டு திம்பாங்க? ஆகையினால் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அரசியல் அமைப்புல கீழ்மட்டத்துல இருக்கிறது கிராம சபை. அந்த கிராம சபை முடிவு பண்ணணும் இந்த 100 நாள் எந்த காலத்துல இருக்கணும். அப்போ விவசாயம் நடக்கிற காலத்துல இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு இருக்க கூடாது. அப்போ விவசாயம் நடக்கிற காலத்துல வேற இடத்துல தொழில் செய்வார்கள், அங்க ஒரு வருவாய் வந்துரும். அது விவசாயம் நடக்காத நேரத்துல இன்னொரு 100 நாளைக்கு நீங்க கொடுக்கலாம். அப்ப அன்னைக்கு அவர்களும் நல்லா இருப்பார்கள், விவசாயமும் நல்லா இருப்பாங்க.